அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan.
நான் உங்க ராஜுங்க.
ஸோ இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமான ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம வந்து பார்க்க போறோம். அது என்னங்கிறது உங்களுக்கு ராஜி சார் சொல்லுவாரு.
என்னது? எனக்கே தெரியாது.
ஓகே, என்ன முக்கியமான விஷயம்னா எனக்கும் தெரியாது. ஓகேங்களா? சரி, ஓகே. நம்ம வந்து நாளையிலிருந்து, அதாவது நாளையிலிருந்து வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய ஸ்டடி பிளானோட நாள் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? நான் என்ன சொல்லியிருந்தேன்னா நவம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து நம்ம ஸ்டடி பிளானோடைய டேட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் பிஃபோராகவே எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஏன்னா நம்ம வீடியோ வந்து பிஃபோராகவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
பட் நாளையிலிருந்து நாளை ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே பேட்சும் ஸ்டார்ட் ஆகிடும். யூடியூப்ல படிக்கிறவங்க நீங்களும் வந்து என்ன பண்ணிடணும், ஸ்டார்ட் பண்ணிடுங்க. என்ன நீங்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா, இல்லை பிஃபோரா ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ப்ளஸ் தான். ஓகேங்களா? ஏன்னா நம்ம பிஃபோரே கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அடுத்து ஒரு ஒன் வீக்குள்ள நம்ம ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிக்கிறது ரொம்ப ஈஸியாக முடிச்சிருவீங்க. நல்லா கேட்டுங்கப்பா, ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? தமிழ் வந்து கஷ்டப்பட்டு நம்ம கொஞ்சம் முடிச்சுட்டு வச்சுங்களேன், அடுத்த நாலு வாரத்துக்கு, சாரி அஞ்சு வாரத்துக்கு தமிழே கிடையாது.
அ- அஞ்சு வாரம். ம் ம் கரெக்ட்.
ஓகேங்களா? அதான் சொல்றேன், அடுத்த நாலு வாரம் கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு வந்து பார்த்தோன்னா தமிழ் வந்து சேம் அதே ப்ரொசீஜர் தான், அதே சிலபஸ் தான், அதே கண்டென்ட் தான். அப்போ வந்து ஜிகேல தான் நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க போறீங்க. ஸோ ரொம்ப ஈஸியா சுலபமா முடிக்கலாம். நம்ம ஸ்டடி பிளானை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு தடவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க கஷ்டப்பட்டு படிச்சிட்டீங்கன்னா அடுத்தது ஃபுல்லா ரிவிஷன் தான். தமிழ் ஃபுல்லா ரிவிஷன் பண்ணும்போது ஜிகே ஈஸியா நீங்க பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதனால சிரமப்படாம நீங்க எந்த இடத்துலயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரகிள் ஆகாம வரணும். ஸ்ட்ரகிள் ஆகாம வரணும் என்ன அர்த்தம்? கூடவே டிராவல் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ம் எப்படி?
எப்படின்னா,
இல்லை, திடீர்னு எப்படி?
அதாவது சார் எப்படி ஏதோ கேள்வி கேட்குறது எப்படிங்கிறது. அதாவது இப்ப நான் வந்து இன்னைக்கு நம்ம ஆஹ் ரெண்டு வீடியோ போடுறோம்.
ஆ.
நீங்க இன்னைக்கே ரெண்டு வீடியோ நீங்க பார்க்கணும் அவசியம் கிடையாது. நீங்க வந்து அந்த ஆர்டரா நீங்க ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க.
ஓகே. ம்.
ஒவ்வொரு டாபிக்கு முடிக்க முடிக்க அடுத்தது நீங்க நோட்ஸ் எடுங்க, வீடியோ பாருங்க, நோட்ஸ் எடுங்க, கம்ப்ளீட் பண்ணுங்க. இப்ப மேக்ஸ் பார்ட் ஒன் போட்டிருக்கேன்னா பார்ட் ஒன் முடிங்க.
ம்.
இப்ப நான் பார்ட் த்ரீக்கு போயிட்டாலும் நீங்க பார்ட் டூ முடிச்சுட்டு பார்ட் த்ரீ அப்படிங்கிற மாதிரி வாங்க. ஓகே, சார் போட்டே போறாரு, நம்ம ஒண்ணு ஒண்ணா முடிக்க முடிக்க போட்டுட்டே வரலாம். ஜிகே கொஞ்சம் நோட்ஸ் எடுக்கலாம், தமிழுக்கு கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணலாம், அவ்வளவுதான். இப்ப தமிழை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிஞ்சதோட அவ்வளவுதானடா, கிட்டத்தட்ட முடிச்சாச்சு தான்.
ம். ஆமாம், முடிஞ்சது. இன்னும் ஒரு ஒ- ஒரு டாபிக் மட்டும் இருக்கு.
ஓகேங்களா? ஒரு டாபிக் மட்டும் தான் இருக்கு.
ம்.
அதையும் சார் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம் ம்.
இதுக்கப்புறம் நம்ம அவுட் சோர்ஸ் தான் நம்ம வந்து பார்ப்போம். ஓகேங்களா? அவுட் சோர்ஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியா ஷார்ட்கட்டா முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ ஃபன்னா வந்து கொடுக்க முடியுமோ கண்டிப்பா கொடுக்குறோம்.
ஆமாம். ம். ம். கண்டிப்பா.
ஓகேங்களா? ஸோ வேற ஒன்றும் கிடையாது. நீங்க நாளையிலிருந்து படிக்க ஆரம்பிங்க. நீங்க படிக்கிறீங்களோ இல்லையோ, நாளையிலிருந்து நாளை ஈவினிங், நாளைக்கு ஈவினிங் ஒரு ஆறு மணி ஸ்டார்ட் ஆகுங்களா? ஓகே, அப்ப நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ உங்களை என்கேஜாக படிக்க வைக்கிறதுக்கு நாங்கள் நிறைய ஐடியாக்கள் வச்சிருக்கோம்.
ம்.
ஏன்னா அந்த இனிஷியல் காலகட்டத்தில் நீங்களை என்கேஜாக படிக்க வைக்கிறதுக்கு கான்சன்ட்ரேஷன் எங்கேயும் வந்து மைண்டு டைவெர்ட் ஆகாம கொஞ்சம் புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு
இப்படியெல்லாம் படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் புதுசு புதுசாக.
அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு டைம் இந்த ஸ்டார் டெஸ்ட்ல வச்சிருந்தோம் பாத்தீங்களா, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஸ்டார் டெஸ்ட் விடிய காத்தால எந்திரிச்சு அப்படி இப்படி மாதிரிலாம் பண்ணியிருந்தோம்.
ம்.
அது ஸ்டார் டெஸ்டா இல்லாம இது வேற மாதிரி ஒரு ஆங்கிள் டிஃப்ரெண்டான ஒரு ஒரு கேம் மாதிரி நம்ம வந்து கொண்டு போக போறோம். அது நீங்க பார்க்கும்போது புரியும்.
ம்.
ஏன்னா அது இப்ப நான் சொல்லிட்டேன்னு வச்சுங்களேன், இப்ப சொல்லிட்டேன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வ-, இவ்வளவுதானா நினைச்சிருந்தோம் அப்படின்னா, ஏன்னா என்ன யோசிக்கல,
அது ம். எனக்கு தெரியாது.
எனக்கே தெரியாது.
எனக்கே தெரியாது என்ன பண்ண போறேன்னு.
ம்.
ஆனா டிஃப்ரெண்டா உங்களை என்கேஜா வச்சுக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ.
ஆ.
ஏன்னா இப்ப நீங்க ஒரு ஒன் ஹவர் வந்து ஒரு லைவ்ல நீங்க வந்து அட்டன் பண்றீங்க, இல்ல ஏதோ ஒரு டாபிக் நீங்க படிக்கிறீங்கன்னா அந்த டாபிக் இன்னும் கொஞ்சம் ஈஸியா, இப்ப நீங்க ஜிகே எல்லாம் படிச்சுட்டு இருக்கீங்க, அந்த ஜிகே எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இன்னும் கொஞ்சம் மைண்ட்ல நிறுத்துறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம், ஓகேங்களா?
ம். ம், ம். ம்.
அதை கேள்வி கேட்கறதுக்கு என்ன பண்ணலாம், ஓகே. நம்ம டீம் அந்த வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எஃபர்ட் எடுப்பாங்க எல்லாருமே. அவங்களுடைய பங்களிப்பை அந்த டாப்பிக்கை நீங்க வந்து நல்லா கோத்ரூ பண்றதுக்கு, ரீகால் பண்றதுக்கு, ரிவைஸ் பண்றதுக்கு நிறைய எஃபர்ட் எடுப்பாங்க.
ம்.
ஸோ இது வந்து உங்களை இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா என்கேஜாக வச்சுக்கும், புரியுதுங்களா?
கண்டிப்பா.
ஸோ நம்மளுடைய ஸ்டடி பிளான் அப் டு வந்து இருபத்தி அஞ்சு ஸ்கெடியூல் முடிகிற வரைக்கும் யூடியூப்ல இருபத்தஞ்சு ஸ்கெடியூலுக்கு உண்டான வீடியோஸ் கம்ப்ளீட்டா வந்துடும். ஸோ யூடியூப் பொறுத்த வரைக்கும் நீங்க கவலையப்படாதீங்க, எல்லாத்துக்குமான வீடியோஸ் கம்ப்ளீட்டா பிளேலிஸ்டோட உங்களுக்கு வந்துடும். நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கும் வீடியோஸும் வரும், மெட்டீரியல், பிடிஎஃப், கொஸ்டின் பேப்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்துடும்.
ஓகே.
ஸோ உங்களை நாங்கள் வழி நடத்துறது நாளைக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். பேட்சும் ஸ்டார்ட் ஆகிடும், யூடியூப் ஸ்டூடெண்ட்டும் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடுங்க. அதுக்கு முன்னாடியே படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருங்க. ஓகே, என்ன டாபிக் போடுறோமோ சிரமப்படாம நோட்ஸ் எடுத்து பழகுங்க. முக்கியமானதுக்காச்சும் நோட்ஸ் எடுங்க. எல்லாத்துக்கும் நோட்ஸ் எடுக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, முக்கியமானதுக்கு நோட்ஸ் எடுங்க. இந்த இட இந்த இடத்துல ஒரு இடத்துல சலுப்படுவீங்க, இந்த எழுதுறது எழுதிட்டே இருப்போம்.
கண்டிப்பா. எழுதுறதுக்காக. ம்.
திடீர்னு என்ன நம்ம எழுதிக்கிட்டே இருக்கோம், ஒரு டாபிக் எடுக்க இவ்வளவு நேரம் ஆகுது, அதுக்கு பேசாம படிச்சுட்டு போயிடலாமேன்னு நம்ம மூணாவது மூளை ஒண்ணு சொல்லும்.
ம், ம்.
அந்த மூணாவது மூளை என்ன தெரியுமா?
கண்டிப்பா.
சோம்பேறி மூளை.
ம்.
டீ போட்டு குடிக்கலாண்டாம,
கடைக்கு போயிரலான்ருவேன்.
டீ போட்டு குடிக்கலாண்டாம, சரிராமா, சரி பால் வாங்கிட்டு வாடாம, பால் வாங்கணுமா, காப்பி தூள் எல்லாம் வாங்கிட்டு வாடாம, காப்பி தூளா, சக்கரை டப்பா எங்கடா இருக்கா எங்கடா இருக்குன்னு பாக்க பாருங்க, இதுக்கு நம்ம போய் டீயே குடிச்சிட்டு வந்துடலாம்.
ம்.
அதான் மூணாவது மூளை. இந்த மூணாவது மூளை என்ன சொல்லுன்னா, தான் இயங்குறவரு நீ என்ன பண்ணி விட்டுருன்னா, டேரக்டா போனா எல்லாம் போட்டு ரெடியா வச்சிருப்பாங்க.
தடுத்துரும். ம்.
நம்ம அங்கேயே குடிச்சிட்டு டம்ளர் கூட கழுவு தேவையில்லை நமக்கு வந்தால. இங்க பாத்திரத்தை கழுவணும், வடிச்ச வடிகட்டி கழுவணும், டீ வைக்கிற பாத்திரத்தை கழுவணும், அதுக்கு தண்ணி செலவாகும். அதாவது இங்க எக்கனாமிக்ஸை உள்ள பூத்து கொண்டு வந்துருவாரு. அந்த ஒத்த டீயை வந்து எக்கனாமிக்ஸை பூந்து கொண்டு வந்துருவாரு, ஓகேங்களா?
ம். புரியுது.
பட் கடைசியா வந்து பாத்தீங்கன்னா அந்த மூணாவது மூளை சொல்லிட்டு என்ன பண்ண சொல்லுவான், சரி நான் போய் பால் வாங்கிட்டு வரேன்டா அப்படிமா. ஆனா நம்ம மூளை என்ன சொல்லுவோம், ஆமா தாமனத்தை கழுவுனா அதை பண்ணு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஓகே, வேற ஒன்றும் கிடையாது. நம்ம ஆஃபீஸ் ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா, ஆஃபீஸ் ரூம்னா என்னது, கீழே வீடு மேல ஆஃபீஸ் ரூம், அவ்வளவுதான்.
ம்.
கீழே டீ கே டீ நம்ம வீட்டுல கேட்டா போட்டு கொடுப்பாங்க, அது பிரச்சனை கிடையாது. ஒரு வேலைக்கு போட்டு கொடுப்பாங்க, ரெண்டு வேலை கொடுப்பாங்க, மூணு வேலை கொடுப்பாங்க.
ம்.
ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு டீ போட்டு கொடுப்பாங்களா? ஓரளவு தான் நான் பொறுமையாக இருப்பாங்க.
ஒரு டீ பைத்தியம்.
ஆஹ் ஓரளவு தான் பொறுமையா இருக்கு. டீ எப்ப போடுவாங்க, திடீர்னு ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்போம், என்ன இந்த சம்மு கொஞ்சம் சுத்து விடுது, ஒரு டீயை போட்டு வரலாம் அப்படின்னு டீயை போட்டு வந்தா சரியாயிடும்.
ம். ம்.
ஆனா எதனாலனா நம்ம டீ குடிக்கணுங்கிற மைண்ட் வந்துருச்சுன்னா அந்த இடத்துல என்ன சின்ன கான்செப்டா இருந்தா கூட நமக்கு மைண்ட் நிக்காது.
ம்.
ஓகேங்களா? அடிக்கடி டீ குடிக்க கூடாது, அதுவும் நமக்கு தெரியுது. ஓகேங்களா? பட் ஆ முடியல.
அப்படியே முடியலையே. முடியலையே.
நான் ஒரு நாலு நாள் டீ குடிக்காம இருந்தேன்.
ம்.
அந்த நாலு நாள் குடிக்காம இருந்ததுக்கு அடுத்து வரக்கூடிய நாள்ல ஒரு டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு குடிக்க ஆரம்பிச்சுட்டேன். பட் கண்ட்ரோலா இருக்கணும். ஓகே, மேக்ஸிமம் கண்ட்ரோலா இருக்கணும். ஒரு வேளை பால் குடிக்கணும், எல்லா நேரம் டீ குடிக்க கூடாது, சர்க்கரை அரை சர்க்கரை போட்டு குடிக்கணும். இதெல்லாம் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இதெல்லாம் எதுக்கு சொல்றீங்கன்னு நீங்க கேட்பீங்க. சொல்றேன். அதாவது நம்மளுக்கு மூணாவது மூளை என்ன சொல்லுன்னா, நீ நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கும்போது நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் எடுத்துட்டு இருக்க, நல்லா படிச்சுட்டு போயிட்டு இருக்காங்கல்ல, நீ எப்படி எழுதிக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்ப நீ முடிப்ப, நீ படிச்சுட்டு போ, டைம் வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு மூணாவது மூளை சொல்லும்.
ம், ம். ம்.
நம்ம மூளை என்ன பண்ணும், ஆஹா நமக்கு எவனா சொல்லுவானா, நம்ம நோட்ஸ் எடுத்துட்டே இருக்குமே, எவனா சொன்னானா டக்கு நம்ம நிறுத்தி, எப்படா நம்ம நிறுத்துவோம்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம்.
ம்.
நம்ம நிறுத்தக்கூடாது. நம்ம முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ நோட்ஸ் எடுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. எல்லாத்துக்கும் நோட்ஸ் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, தேவையானதுக்கு நோட்ஸ் எடுத்துக்கணும்.
இப்போ ஒரு வீடியோ பதிவு கொடுக்கும்போது பிடிஎஃபா நம்ம கொடுத்துட்றோம். சரி, அதை பிடிஎஃபா கொடுத்துட்றாங்கல்ல அப்படின்னு நினைக்காம எழுதி பார்த்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு
பிடி பிடிஎஃப் யூடியூப்ல கொடுக்கறது கிடையாது, பேட்சில் கொடுப்போம்.
யூடியூப்ல இருக்கிற பேட்ச்ல ஆ.
ஆனாலுமே வீடியோல காட்டுறோம்ல, நீங்க அது வந்து புத்தகத்துல எங்க இருக்குன்னு தகவலும் நீங்க நோட் பண்ணி வச்சுப்பீங்க.
ம்.
அப்படிங்க என்னென்ன புத்தகத்துல இருக்குங்கிறது நோட் பண்ணி வச்சுப்பீங்க. பட் ஒரு சில தமிழுக்குலாம் கான்செப்ட்லாம் வந்து பார்த்தோன்னா நீங்க நோட்ஸா எடுத்துக்கிறது நல்லது. ஷார்ட் நோட்ஸா எடுக்கணும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எப்படி நோட்ஸ் எடுக்கிறது சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க.
ம். ம், ம்.
நான் அது வேணா ஒரு வீடியோ பதிவு நான் போடுறேன். ஏன்னா நீங்க வந்து ஷார்ட்ஸா தானே எடுக்கணும். நீங்க நோட்ஸ்னா அப்படியே எலாபரேட்டா எடுக்கக்கூடாது. இப்போ நாங்க வந்து நடத்துறோம்னா எங்களுக்கு அந்த வாக்கியம் வந்து ஃபில்லா இருக்கணும்.
ம், ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? அதனா நீங்க வந்து அந்த என்ன பண்ண, நீங்களும் அந்த வாக்கியத்தை ஃபில் பண்ணி எழுதக்கூடாது, நீங்க ஷார்ட்டா தான் எழுதணும்.
உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியால உங்களுக்கு தெரியும்ல, இதை எழுதுனா இதுதான் அப்படின்ட்டு இந்த
ஆ என்னுடைய பெயர் கிருஷ்ணன் ஆகும் அப்படின்னு எழுதக்கூடாது. நேம் கிருஷ்ணன்.
அவ்வளவுதான்.
நாங்க அப்படி கொண்டு வரேன்ட்டு நீங்க அப்படி கொண்டு வரக்கூடாது.
ம், ம்.
அதுதான் வித்தியாசம். அந்த ஷார்ட்டா எழுதுறது உங்களுக்கு மட்டும் தான் புரியணும்.
புரியுது.
ஸோ அது நான் வேணா ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன்.
ம்.
மேக்ஸிமம் அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டியாச்சும் நோட்ஸ் எடுங்க. ஃபிஃப்டி நீங்க புக்கில் படிங்க. கொஞ்சம் கண்டென்ட் மறக்கிற மாதிரி இருக்கிறதுக்குலாம் வந்து நோட்ஸ் எடுத்துங்க முடிஞ்ச வரைக்கும்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
அது பின்னாடி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரிவிஷனுக்கும் சரி மார்க் எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வேற என்ன, வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ பதிவில் அந்த நோட்ஸ் எடுக்கிறத பற்றியும் ப்ளஸ் வந்து நாளையிலிருந்து நம்ம கொஞ்சம் என்கேஜாக கொண்டு போக போகிறோம். எல்லாரும் ரெடி ஆகிக்குங்க. ஓகேங்களா?
ம்.
எல்லாத்துக்குமான வீடியோஸ் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும், பிளேலிஸ்ட் ஆட் பண்ணிட்டே இருப்போம். நீங்க என்னென்ன வீடியோ போடுறாங்கன்ட்டு ஜஸ்ட் நீங்க பார்த்து வச்சிங்க. நீங்க ஓகே இதெல்லாம் போட்டாங்களா, ஓகே நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு பின்னாடி வந்தாலும் சரி, நான் சொல்றேங்க இல்லைங்க, பின்னாடி வந்தாலும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.
பண்ணிட்டோம். Okay, okay.
பின்தொடர்ந்து வந்தாலும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சக்சஸ் பண்ணலாம்.
ம்.
ஓகேங்களா? ஒரு இடத்துல மைண்ட் என்ன தெரியுமா சொல்லும், என்ன சொல்லுன்னா, நான் அதாவது படிச்சுட்டே இருப்பாங்க.
என்ன சொல்லு? ம்.
ஓகேங்களா? ஒரு கடையில சாப்பிட்டே இருப்போம், அந்த கடையில நல்லா தான் இருக்கும், அந்த டேஸ்ட் நல்லா இல்லைன்ட்டு அதாவது சாப்பிட்டு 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 இன்னொரு கடையில ட்ரை பண்ணலாமே ட்ரை பண்ணுவாங்க.
ம். ம்.
நல்லதுதான். ஓகேங்களா? எல்லா இடத்துலயுமே நல்லா தான் கொடுப்பாங்க. ஆனா என் கடையில சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கமான அவன் இன்னொரு கடைக்கு போனாலும் அங்க நல்லா இருந்தாலுமே கூட வயித்தால போயிடும்.
என்னமோ சொல்ல வரணும்.
இல்ல அது அதான் ரியாலிட்டி.
ம்.
வயித்தால போயிட்டு என்ன பண்ணுவாங்க, சரி பண்ணிட்டு திரும்ப வந்து நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே இங்கிருந்தே வந்துக்கிறவாங்க.
இங்கேயே சாப்பிட்டுக்கிறேன். ஆ.
ஏன்னா இப்ப இன்னொரு இடத்துல ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
திடீர்னு என் இடத்துல வந்துட்டு போனாங்கன்னா வயித்தால போயிடும்.
ஏன்னா அந்த ஸ்டூடெண்ட் அந்த வாத்தியாருக்கு ஒரு அடாப்ட் ஆயிருப்பாங்க, ஒரு அடிக்ட் ஆயிருப்பாங்க.
ம்.
ஓகேங்களா? இவங்களோட கைடன்ஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். தொடர்ந்து ஃபாலோ ஒரு ரெண்டு மூணு வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க புதுசா ட்ரை பண்ணும்போது ட்ரை பண்ணலாம், ஆப்ஷனலா வச்சுக்கலாம்.
ம்.
ஓகேங்களா? அந்த மாதிரி தான் சொல்றேன். நமக்குன்னு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் அப்படி போயிட்டு ரிட்டர்ன் வந்திருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல இருந்து இங்க வந்தவங்க பந்தடிச்ச மாதிரி ரிட்டர்ன் போயிருக்காங்க.
போயிருக்காங்க.
ஸோ அதுதான் வித்தியாசம். அந்த மாதிரி மைண்டு சொல்லும், புதுசா ஒன்று ட்ரை பண்ணு, அப்படி போய் ட்ரை பண்ணுன்ட்டு போயிட்டு திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து என்ன பண்ணுவாங்க, திரும்ப ஜீரோல இருந்து சார் திரும்ப நீங்க ஸ்டடி பிளான் பேட்ச் எப்போ போடுவீங்க சார், ஸ்டார்டிங்ல இருந்து போடுவீங்களா அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி இந்த தடவை எந்த ஒரு ரிஸ்க் எடுக்காதீங்க. ஒரு ஒரு ஆள் சூஸ் பண்ணுங்க, யாரா இருந்தாலும் சரி, என்ன என்ன நீங்க சூஸ் பண்ணாலும் சரி, சுத்தி இருக்கிற எந்த யூடியூபர், எந்த கிளாஸ், எந்த அகாடமி சூஸ் பண்ணாலும் சரி, ஒருத்தரை சூஸ் பண்ணுங்க. கடைசி வரைக்கும் அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. பிரைமரியா அவங்கள வச்சுக்கோங்க, செகண்டரியா மத்தவங்கள வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். மத்தவங்கள எது எதுக்கு தேவைப்படுதோ வச்சுக்கோங்க. பிரைமரியா ஒருத்தர் வந்து நீங்க என்ன பண்ணீங்க வச்சுங்க. அதான் சொல்லுவாங்களே டீச்சர்ஸ், நான் ஒரு ஸ்கூல்ல கிளாஸ்ல வந்து டீச்சர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க.
ம்.
நீ என்ன ரொம்ப ப்ரொஃபஷனலா இருக்கிற, கேஷுவலா இருடா.
ம். நானா?
அது இதே அதாவது எப்படின்னா நல்லாதான் சிரிப்பா, அது கேமரா இருக்கிறனால கொஞ்சம் டீசெண்டா சிரிக்கிறேன்ட்டு ஏட்டா.
இ ஆ. ஓகே.
சரி ஓகே.
ம்.
இப்போ வந்து ஒரு கிளாஸ்ல வந்து ஒரு அஞ்சு
நானே ஏதோ சொல்ல வந்துட்டு இருக்கேன்னு கேட்டுட்டு இருந்தேன்.
இல்ல நான் மட்டும் பல்லவி சிரிச்சிட்டு இருக்கிறேன், நீ ஓகே இன்னும் மீட்டிங்ல உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஆஹ் பாரா.
ஓகே, ஓகே சொல்லு. மைண்ட்.
சரி, இப்போ ஒரு கிளாஸ்ல வந்து அஞ்சு டீச்சர் இருக்காங்க அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கு.
ஓகே.
அப்ப கிளாஸ் டீச்சர்னு ஒரு டீச்சர் இருப்பாங்கல்ல, மீதி டீச்சரும் வந்து அந்த கிளாஸுக்கு தேவைதான், பட் கிளாஸ் டீச்சர் தான் மெயின் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து சூஸ் பண்ணீங்க.
ஆமா. கிளாஸ்க்கு. ஆமா. மெயின். ஆ.
அது யாரா இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் தாட்டு கொடுக்கும். தாவிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கான்ஃபிடன்ட் வந்து உடைக்க ஆரம்பிச்சிடும். அந்த தப்பும் திரும்ப பண்ணாதீங்க, சரிங்களா?
ஓகே.
வேற ஒன்றும் கிடையாது, நல்லபடியா ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவு கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம டீம் எல்லாமே எஃபோர்ட் போட ஆரம்பிச்சுட்டாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் லெட்டர்னா ஒரு ஷார்ட்ஸ் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கு. நான் அடுத்த வீடியோ பதிவு நான் சொல்றேன். இன்னைக்கு நிறைய வீடியோ உங்களுக்கு வந்துட்டு இருக்கோம். யூனிட் செவன் ரிலேட்டடா, யூனிட் ஒன் ரிலேட்டடா ஒரு ஒரு லகர லகர வேறுபாடு எடுத்துருக்கீங்களா, அந்த வீடியோ வரும்.
ம். ஆமா.
அப்புறம் புணர்ச்சி விதிகளும் சார் எடுத்துட்டு இருக்காங்க, அது நாளைக்கு இருந்து புணர்ச்சி விதிகளும் வரும். Maths second part third part வந்துட்டு இருக்கு.
ம்.
வேற என்ன வீடியோ இன்னைக்கு? மீதி எல்லாமே ஜிகே எல்லாமே நம்ம கொடுத்தாச்சு, ஓகேங்களா?
லைவ் இருக்கா? ம்.
மேக்ஸிமம் கொடுத்தாச்சு. அப்புறம் இந்த அவுட் சோர்ஸுக்கான லைவ், ஓகேங்களா? அதை நான் டைமிங் வந்து இன்ஃபார்ம் பண்றேன், ஓகேங்களா? ஏன்னா என் பையன் எப்போ தூங்குவான்னு தெரியல, தூங்குனது அந்த டைம்ல நான் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். வேற ஒன்றும் கிடையாதுப்பா, ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோ பத்தி நம்ம சொல்லலாம். நாளைக்கு ஈவினிங் ஆறு மணிலேருந்து நம்ம பேட்சும் ஸ்டார்ட் ஆகுது. பேட்சில் சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா கேட்டுங்க. ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் நாளைக்கு ஈவினிங் ஆறு மணிக்குள்ள உங்க லிங்க் வந்துடும். உங்களுடைய டெலகிராம்லயோ வாட்ஸ்அப்லயோ பாருங்க. வாட்ஸ்அப்ல வராது, டெலகிராம்ல தான் வரும், ஓகேங்களா?
டெலிகிராம். ம்.
லிங்க் வரும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க, ஓகேங்களா? ரெண்டு ஒருத்தர் மட்டும் டெலிகிராம் வந்து அவங்க ஒர்க் ஆகலின்னு சொன்னவங்களுக்கு மட்டும் தான் நம்ம அனுப்பிச்சிருக்கோம். இது எல்லாருமே டெலிகிராம் தான் அனுப்ப சொல்லியிருக்கோம். மாத்தி மாத்தி அனுப்பிட்டீங்கன்னா வராது, ஓகேங்களா? அதை நான் சொல்றேன். ஸோ நல்லபடியாக ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல நம்ம சந்திக்கலாம், ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எதை சொல்றீங்களா சார்?
இல்ல. நீங்க சொன்னத நான் கேட்டுட்டேன். அவ்வளோதான்.
சாரு நான் வீடியோ போடுறதா வந்தேன், அங்க நின்று இருந்தாரு. என்ன கிருஷ்ணா வீடியோ போடுறேன் கூட்டு வந்து நிக்க வச்சுட்டேன்.
அதனால தான். வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா, நான் மட்டும் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு சிரிக்கிறதுக்கு ஒரு ஆமா, ஏன்னா நம்ம நாளைல இருந்து கொண்டு போறோம்.
இல்லைன்னா நான் பேச மாட்டேன். ஆ.
கொஞ்சம் இறுக்கமா ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, கொஞ்சம் போய் நம்ம சிரிக்க வைக்கலாம்னு நம்ம பாக்குறோம்.
ம்.
ஆனா நீங்க சிரிக்கிற மாதிரி தெரியல. சிரிக்கிறீங்களா?
கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
சிரிக்கிற மாதிரி தெரியலையே, மூஞ்சி கொடூரமா இருக்கு.
இப்ப என்ன நீ பண்ணிட்டு நாங்க சிரிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
ம்.
நாங்க சிரிச்சிட்டோம்ல, அதுக்காக தான்.
கண்டிப்பா.
ஓகே, நாங்க போயிட்டு டீயை குடிச்சிட்டு நாங்க கிளாஸை ஸ்டார்ட் பண்றோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்க கிருஷ்ணன்.
நான் உங்க ராஜுங்க.
Thank you.
Thank you.